தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் முதல் முறையாக வடசென்னையில் வேலைவாய்ப்பு முகாம். சென்னை எம்.கே.பி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சென்னை வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வழக்கறிஞர் திரு எம் தன்ராஜ் மற்றும் திருமதி RS Indira Dhanraj ஏற்பாட்டில் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமினை கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வேலைவாய்ப்பு முகாமை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். வேலைவாய்ப்பு முகாமில் 25க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள், 200க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் முன்னணி நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்தவர்கள் மற்றும் இல்லத்தரசிகள் என 100 பேருக்கு கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அதற்கான சான்றிதழை வழங்கினார். அதன் பிறகு மேடையில் பேசிய கழக பொதுச் செயலாளர் ஆனந்த், இந்த முறை உங்களுக்கு 15 முதல் 25,000 வரை எங்களால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்குகிறோம். இதுவே 2026-ல் உங்களுடைய படிப்புக்கு ஏற்றபோல் அதிக ஊதியம் கொண்டு உங்களுக்கு அனைத்தும் நாங்கள் கட்டாயம் வழங்குவோம் என பேசினார். அதன்பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் 2026-ல் தேர்தல் களத்தில் எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறுவீர்கள் என்று கேட்டதற்கு, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர்கள் மக்கள், அதற்கு அவர்களே சொல்லிவிட்டார்கள் என சிரித்த முகத்துடன் சென்று விட்டார். SAANDROR KURAL செய்திகளுக்காக திருவள்ளூர் செய்தியாளர் லிங்கேஸ்வரனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார். இந்த வேலை வாய்ப்பு முகாம் நடத்துறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா படிச்சுட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த படிப்புக்கும் அவங்க வேலை செய்யறதுக்கும் எந்தவித சம்பந்தமே இல்லாம வேலை செய்து கொண்டிருக்கிற காலம் தான் இப்ப இருக்குது. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நம்ம ஒரு வேலைக்கு போகணுன்ற ஒரு நிலைமை இங்க இருக்குது. மேலும் நம்மளுடைய கழக நிர்வாகிகளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுவாங்க, நிறைய பேர் ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. ஆனா படிச்சிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா பிடெக், பிஇ இதெல்லாம் படிச்சிருக்கிறாங்க எங்களுடைய நிர்வாகிகளே. ஆனாலும் என்ன வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் ஆட்டோ ஓட்டுறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் போதே என்ன ஏப்பா எப்படின்னா, இல்லைன்னா இருக்கட்டவனே, இல்லைன்னா நான் ஆட்டோ ஓட்டிட்டு நம்மளுடைய தலைவருடைய தளபதி அலுவலக கட்சி அலுவலகத்துல வந்து நான் வந்து வேலை செய்யறேன்னு, ஃப்ரீயா நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கம்ப்யூட்டர்லாம் எனக்கு தெரியும்னா வேலை செய்யறேன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவர்கள் இங்க தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பொன்னான காலம் 2026 தலைவர் தளபதி அவர்கள்.
கண்டிப்பாக அந்த இடத்தில் அமர்வார். அப்போது இந்த இளைஞர்களுக்கு எல்லாம் ஒரு காலம் கண்டிப்பாக பிறக்கும். அந்த காலம் இன்னும் 10-12 மாதம் தான் இருக்கிறது. அந்த காலம் 10-12 மாதம் கழித்து தலைவர் தளபதி அவர்கள் அந்த இடத்தில் கண்டிப்பாக அமர்வதற்கு நாம் எல்லோரும் உழைக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி ஜலீல் பேசினாரு, ராமகிருஷ்ணன் எல்லாம் பேசினாங்க, அருமையா பேசினாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்ட பிறகு நம்ம என் பேச்செல்லாம் பார்த்தா கண்டிப்பா எடுபடாது. ஏன்னா முழுசா அவங்களே அந்த கைத்தட்டெல்லாம் வாங்கிடுவாங்க. அவங்க பேசுறதுக்குனே பிறந்தவங்க, நம்ம வேலை செய்யறதுக்குனே நம்ம பிறந்திருக்கிறோம். அவங்க பேசுறதுக்குனே பிறந்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணன் நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஜலீல் சார் எல்லாம் வந்து எனக்கு கொஞ்ச நாள் நட்பு, தளபதியுடைய தீவிர ரசிகர் அவரு. இருந்தாலும் யூடியூப்ல நல்லா பேசுவாரு, போவாரு. அதன் அடிப்படையில நல்ல நட்பாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். ராமகிருஷ்ணன் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே தளபதியுடைய ஒரு தீவிரமான தொண்டை. இன்னை வரைக்கும் ஆட்டோ ஓட்டிக்கின்னு இன்னைக்கு எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவா இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.